பைத்தியக்கார கூட்டமே, நான் எப்படா சொன்னான் உதவி செய்ய வேண்டாம் என்று? ஒருத்தர் வந்து எனக்கு இன்பாக்ஸ்ல வந்து சொன்னார், அண்ணா நீங்களும் உதவி செய்ய மாட்டீங்க, செய்கிறவர்களையுமே மறைக்கிறீங்க என்று. நான் எப்படா சொன்னான் உதவி செய்ய வேண்டாம் என்று? நானும் ஒரு சாதாரண இலங்கை குடிமகனா இந்த கண்ணுக்கு புலைந்துபட்ட ஒரு சில விடயங்களை எடுத்து சொல்லி வீடியோ போட்டுறான், அவ்வளவுதான். நேரடியாக உதவி செய்ய போறோம் என்று கேட்கிறார்களுக்கே நான் நீங்க நம்பர்கள் கொடுக்குறீங்கள் இல்லை என்று கேட்டதுக்கு அதுக்கு ஒரு கம்பி கட்டின கதை சொல்றானுங்கள். தாங்கள் வந்து நிறைய இளம் பெண்கள் இருக்கிற குடும்பங்களுக்கு உதவி செய்யணுமாம், வெளிநாட்டில் இருக்கிற வந்து எல்லாரையும் நம்ப முடியாதாம், அவர்களை வந்து தவறான முறையில வந்து பயன்படுத்தி போடுவார்களாம், அதுதான் தாங்க நம்பர் கொடுக்கலன்னு ஒரு கம்பி கட்டின கதை ஒன்று சொல்றானுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பல விடயங்களை நீங்கள் அந்த தம்பி தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்குது. நிச்சயமாக அவருக்கு ஒரு சல்யூட் அடிச்சு கொண்டு இந்த வீடியோக்குள்ள நுழைவோம். அதாவது இவற்றை வீடியோ இவற்றை வீடியோ மாதிரி தான் எனக்கும் நான் இதே அந்த யூடியூபரை பற்றி குறையா சொன்னால் உடனே என்ற கொமாண்டுக்கு வந்து எழுதுகிற ஆட்கள் கனவே. அதாவது அந்த யூடியூபருக்கு பின்னால் சிஞ்சக் போடுற ஆட்கள், நீயும் படுக்க மாட்டே, த நீயும் படுக்க மாட்டே, தள்ளியும் படுக்க மாட்டேன்ற மாதிரியும், அடுத்து நீயும் உதவி செய்ய மாட்டேன், மற்றவனே உதவி செய்ய விட மாட்டேன்ற மாதிரியும் போடுவார்கள். உண்மையை சொல்ல போனால் புலம்பெயர்ந்த மக்கள் பாவம், என்னோட சேர்த்து தான் சொல்லுவேன். அதாவது ஏனெண்டா இந்த நிலையை நீங்கள் எப்படியா பார்த்தீங்கன்னா, நாங்கள் இங்கே இருக்கிறது வந்து ஒரு நேரத்துக்கு நித்திரை இல்லை, நேரத்துக்கு சாப்பாடு இல்லை, அதாவது ஒன்றுமே இல்லை. ஒரு நிம்மதியாக ஒரு ஃபேமிலியோட கூடி கதைச்சதில்லை, அதாட்டி நிம்மதியாக ஒரு இடத்தை நின்று நாங்கள் செய்ததில்லை. எப்போ எங்களுக்கு வருஷத்தில் ஒரு மாதம் லீவ் வருதோ அந்த லீவுக்கு எங்கேயோ ஒரு நாட்டில் போய் நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்து போடுறது, அது அவ்வளோதான் எங்கள்ட லைஃப். மற்றும்படி அந்த அதாவது மாதத்தில் பன்னெண்டு மாதத்தில் எங்களுக்கு மிச்சம் பதினோரு மாதமும் டென்ஷன் வாழ்க்கை தான் எங்களுக்கு. அந்த ஒரு மாதம் மட்டும்தான் நிம்மதியாக வாழ்கிறோம். ஆனால் உங்கள் உள்ள நீங்கள் அப்படி அல்ல. உங்களோட நீங்கள் வந்து உங்களுக்கு வருஷம் பூராயே நீங்கள் நிம்மதியாக வாழ்றீங்க. உங்களுக்கு ஒரு சோழியும் இல்லை. உங்களுக்குன்ற ஒரு சோபா இருக்கும், உங்களுக்கு ஒரு ஈச்சையாக இருக்கும், உங்களுக்குன்ற ஒரு காணி இருக்கும், உங்களுக்குன்ற ஒரு பூமி இருக்கும், உங்களுக்குன்ற ஒரு முத்தம் இருக்கும், உங்களுக்குன்ற ஒரு நல்ல வெதர் இருக்குது. ஸோ அப்படி வாழ்ந்து கொண்டு திருப்பியும் ஒரு சில யூடியூபர் இந்த ஈழ புலம்பெயர்ந்த ஈழ தமிழர்கிட்ட பணத்தை வாங்கி அதை அங்கே அந்த உதவி செய்கிறவர்கிட்ட சில பேருக்கு போய் சேருது, சில பேருக்கு போய் சேருது. அதை விட அவர்களை நீங்கள் சோம்பலாக்குறீங்க. அதாவது கொண்ட பணத்தை கொடுத்து சோம்பலாக்குறீங்க. இந்த இந்த தம்பி சொன்ன மாதிரி எவனுக்காவது நீங்கள் பணம் கொடுத்து அவன் இப்போ நல்லா இருக்கிறானா, அவனை இனி இனிப்பே வீடியோ எடுங்க முதல். அதாவது நான் பணம் கொடுத்தவன் இப்போ நல்லா இருக்கிறான்ன்றதை நீங்கள் நிரூபிக்க முடியுமா எந்த யூடியூபராவது? ஏன் அதை நீங்கள் செய்கிறீங்களே? அதாவது பணம் கொடுத்தவன் எல்லாம் திருப்பி திருப்பி இன்னும் இருக்கிற யூடியூபரை தாண்டி மற்ற மற்ற யூடியூபர்கிட்ட போய் பணத்தை வாங்கி கொண்டா இருக்கிறான். அவன் இன்னும் குடிக்கிறான், குடிச்சு கொண்டா இருக்கிறான், செலவழிக்கிறான், செலவழிச்சா இருக்கிறான். அவன் அங்கே மோட்டார் சைக்கிள் வச்சுக்கான், கார் வச்சுக்கான், எல்லாம் வச்சுக்கான். ஆனால் அவ்வளோ பேருக்கு பணம் சேர்த்து கொடுக்குறீங்க. நீங்கள் நீங்கள் உங்களோட வீடியோக்காக பணம் சேர்த்து கொடுக்குறீங்க. ஆனால் அவன் நல்லா இருக்கிறான்னா என்ற ஒரு கேள்வி. ஒருக்கா பணத்தை கொடுத்தா அந்த பணத்தை திருப்பி அவன்கிட்ட வாங்கி ஏன் மற்றவருக்கு நீங்கள் திருப்பி உதவி செய்கிறீங்கல்ல? ஏன் திருப்பி திருப்பி இங்கே ஃபஸ்ட் இங்கே எங்கள் புலம்பெயர்ந்த தேசத்துலேருந்து பணத்தை வாங்கி கொடுக்க கொடுக்க விரும்புகிறீங்க?
அது அந்த திட்டத்துக்கே நீங்கள் தயாராகிறீங்க இல்லை. அப்போ எப்போ இந்த நாடு உருப்பட போகுது? ஒரு வீட்டை இருந்து அந்த ஏதோ ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்து கொடுத்தீங்களா இருந்தால், ஒரு ஒரு ஏதோ ஒரு பண்ணையோ கோழி பண்ணையோ ஆட்டு பண்ணையோ மாட்டு பண்ணையோ ஏதோ ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்து கொடுத்தீங்களா இருந்தால் அது சிறந்த ஒரு யூடியூபருக்கு அடையாளம். அடுத்த அடுத்த முறை நான் வருவேன், வரைக்கல இந்த காசை நீங்கள் எனக்கு தரணும் என்று சொல்லிட்டு வந்தீங்கன்னா அது அடுத்த கட்ட அடையாளம். அதாவது உங்கள் ஒரு கொள்கை ஒரு குணம் எப்படி இருக்குன்னா, புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து யாரேன்னு ஒரு காசு கொடுத்தா அந்த காசை திருப்பி கொடுக்க தேவையில்லை என்ற ஒரு கொள்கை உங்கள் இருக்குது. அது என்ற டிக்டாக் லைஃப்பில் வந்து ஒரு ஆள் சொன்னார், உண்மையாக சொன்னார், சொன்ன சரியான விடயம். அதாவது இங்கே இருந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு காசை நாங்கள் அனுப்பினோம்னா அது திருப்பி எங்களுக்கு நீங்கள் தர தேவையில்லைன்னு சட்டம் இருக்கா இல்லையா? இல்லை, அப்படி சட்டம் இல்லை. நீங்களாம் நெச்சு கொண்டிருக்கீங்க. தயவு செய்து இனிமேலும் புலம்பெயர்ந்த தேசங்கள்லேருந்து காசு நீங்கள் வாங்கினீங்கன்னா அதை திருப்பி கொடுக்கணும்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் வாங்க மாட்டீங்க, நீங்கள் உங்கள் வேலை செய்யாமல் ஆரம்பிப்பீங்க, இல்லாட்டி நீங்கள் உங்கள் முயற்சி செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்படி இல்லாட்டி ஈசிஆரில் படுத்து கிடந்து நீங்கள் எனக்கு கா கால் இல்லாது கையில்லாது கண்ணு இல்லாது, அதாவது இங்கே எல்லாருக்கும் டயபெட்டிக் இங்கே இருக்கிற புலம்பெயர்ந்த தேசங்கள், அதாவது டயபெட்டிக் இல்லாதவன் ஒருவன் அப்படி ரெண்டு பேர் தான் இருக்கு ஒரு நூற்றுக்கு. ஆனால் மற்ற எல்லாருக்கும் டயபெட்டிக், எல்லாருக்கும் ஏதோ ஒரு வியாதி, எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. ஆனால் எல்லாரும் இங்கே கட்டாயம் வேலைக்கு போகணும், கட்டாயம் கடையை திறக்கணும், கட்டாயம் என்ன அவரவர் பிஸ்னஸை செய்யணும். ஸோ கட்டாயம் அவர்கள் எல்லாரும் ஏதோ ஒன்று செய்தே ஆகணும். உங்கள் அப்படி நீங்கள் செய்கிறீங்களா? உங்கள் வருஷத்தில் ஒருக்கா நெல்லை விதைக்கிறதும் அல்லாட்டி வருஷத்தில் ஒருக்கா மாங்க மாங்காயை பிடுங்குறதும் அதோட உங்களோட அலுவல் முடியுது. அங்கே உஷாராக இருக்கிறவங்க மட்டும் உழைச்சி கொண்டு இருக்கா, நீங்கள் யூடியூபர் மேட்டை கெஞ்சி கொண்டு திரியுறீங்க, அவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. தயவு செய்து மாற்றி அமைங்க. இந்த தம்பி சொன்ன மாதிரி மாற்றி அமைங்க. இனிமேலும் புலம்பெயர்ந்த தேசத்துல இந்த காசு வந்தால் அதை திருப்பி கொடுத்து அந்த யூடியூபருக்கு, அந்த யூடியூபர் இன்னும் ஒரு ஆள்கிட்ட உதவி செய்து அவரே டெவலப் பண்ணி போட்டு அவர்கிட்ட இருந்து டெவலப் பண்ண அப்புறம் காசை வாங்கி அதே நீங்கள் உங்கள் வச்சு ரன் பண்ண பாருங்க. அதாவது எல்லாற்ற பணத்தையும் பறித்து எல்லாரையும் உங்கள் நாசமாக்குறாங்க. இங்கே நீங்கள் பணத்தை வாங்குறீங்க, அங்கே நீங்கள் மக்களை சோம்பலாக்குறீங்க. புரிந்து கொண்டா சரி. நன்றி, வணக்கம்.